Dravida Pecharangam பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்ண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
ஒரு வாரமா கரூர் பத்தியே பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஒரு சின்ன மாறுதலுக்காக வேண்டி RSS இயக்கமும் 1925ஆம் ஆண்டு துவக்கப்பட்டது. அதோடைய நூற்றாண்டு நிறைவு விழாவும் 2 நாட்களுக்கு முன்னாடி modi கொண்டாடிட்டார், modi தலைமையில. அதே போல சுயமரியாதை இயக்கமும் அதே 1925ஆம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. நாளைக்கு சுயமரியாதை இயக்கத்தோட நூற்றாண்டு விழா செங்கல்பட்டுல நம்ம முதல்வர் வந்து துவக்கி வச்சு ஆசிரியர் தலைமையில நடக்குது. இந்த இரு இயக்கங்களும் சமூகத்துல என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தின, அது குறித்து உங்களுடைய ஒப்பீடு என்னன்னு சொல்லுங்க.
அதாவது அதான் நான் அனைவருக்கும் வணக்கம். நாம் நாமாக இருக்க, மனிதர்கள் மனிதர்களாக வாழ, அனைவருக்கும் அனைத்து உரிமைகளும் சமநிலையும் இருக்க, அதற்காக பாடுபடுவது, போராடுவது, நிலைத்து நின்று மனிதனை மனிதனாக வாழ செய்வதுதான் சுயமரியாதை இயக்கம். அந்த சுயமரியாதை இயக்கம் என்பது தந்தை பெரியார். எதற்காக அதை தொடங்க வேண்டிய காரணம் வந்தது?
மனிதநேயத்தை வாழ வைப்பது சுயமரியாதை.
அதற்கு முன்பாக நீங்க சொன்னீங்களே, இந்த RSS என்கின்ற பாசிச சக்தி, RSS என்ற விஷக்கிருமிகள், RSS என்பதே மிக கொடூரமான, மனிதத்துக்கு விரோதமானது. ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குவதும் அதைத்தான் கடவுள் படைத்தார். எதற்கெடுத்தாலும் கடவுள் சாமி என்ற சாமியும் கடவுளும் தான் இதை செஞ்சாங்க. கடவுள் உன் தலையில எழுதிட்டான், அதனால உன்னை தொடக்கூடாது, அதனால நீ இந்த பக்கம் வரக்கூடாது, நீ அந்த பக்கம் போகக்கூடாது என்றெல்லாம் கடவுள் பெயரை பயன்படுத்தி கொண்டு ஆன்மீகத்தின் பெயரில் அவர்கள் உருவாக்கிய உடைச்சி தூளாக்கினார் தந்தை பெரியார். அப்ப இதைத்து தூளாக்குவதற்கு அவர் பயன்படுத்திய ஆயுதம் தான், போர் ஆயுதம் தான் சுயமரியாதை இயக்கம். வித்தியாசத்தை நீங்கள் இதிலேயே புரிந்து கொள்ளலாம். அவர் ஐயா அவர்கள் போராடினார்கள் என்கின்ற பொழுது நேரடியாக நம்ம ஒரு விஷயத்துல பார்த்தோம்னா இந்த ரெண்டுத்துக்கு இருக்கிற வேறுபாடு தெரியும். அதுதான் வைக்கம் போராட்டம். இன்னைக்கும் அந்த வைக்கத்துல அவருக்கு ஒரு மிகப்பெரிய நினைவு சின்னமும் மிகப்பெரிய இங்கே மக்கள் போற்றக்கூடிய அளவிற்கு, உணர்வு பெறக்கூடிய அளவிற்கு ஒரு நினைவாலயம் போல ஒன்றை அழைத்திருக்கிறார்கள் என்றால், நம்முடைய மாண்புமிகு முதல்வர் நன் தலைவர் தளபதி அவர்களும் வைக்கம் போய் அதற்கான நிலைகளை வகுத்து தந்தார் என்றால், இந்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம் தொடர்ச்சி ஒன்று புறம், அந்த தொடர்கின்றதற்கு முன்பு எதுக்காக எல்லாரும் வந்து இந்தியா முழுக்கும் எத்தனையோ பேர் இருந்தாலும் ஐயாவை பார்க்கிறாங்க.
ஆமா.
ஏன் உத்தம காந்தியடிகளே ஐயாவை பார்த்தாரு.
ஐயாவை பற்றி நீங்க போங்க என்று வைக்கத்துக்கு அனுப்புகின்ற பொழுது வைக்கம் அங்க வந்து இந்த தெருவுக்கு போகக்கூடாது, அந்த தெருவுல நடக்கக்கூடாதுன்னு சொன்னது இருக்குல்ல, அதுதான்மா RSS. அதெல்லாம் இன்னைக்கும் செய்யணும்ன்றான், அதுக்காகத்தான் பாடுபடுறான். அந்த RSS இயக்கத்துல 8 வயசுல வெறித்தனமாக கொண்டு போய் சேர்க்கப்பட்டவர் ஒருத்தர் தான் இந்த நரேந்திர மோடி என்கின்ற நாசகார சக்தி. அது அப்படியே ஒரு படியாக உயர்ந்து ஒரு காலத்துல அதே RSSல பொதுச் செயலாளராகவே ஆனவர் இந்த மிஸ்டர் நரேந்திர மோடி. அதெல்லாம் வந்து இப்ப ஆதாரங்களை எடுத்து பார்க்கும்போது மிக கொடூரமாக இருக்கு இவர்கள் செய்ததுதான். அதே நேரத்தில் மனிதத்தை வாழ வைத்த சுயமரியாதை இயக்கம் 1925ல நாம வந்து தெளிவாக தேதியோடு சொல்லணும்னா, ஐயா குடியரசு இதழ் தொடங்கினார்.
Narendra.
குடியரசு இதழ் தொடங்கியது 2/5/25. அன்னைக்கே சுயமரியாதை இயக்கம் தொடங்கிடுச்சு அப்படின்னு வரலாற்று குறிப்புகள் கூட சொல்லுவாங்க. 1925 நவம்பர்ல தான் சுயமரியாதை இயக்கம்னும் போது கூட ஒண்ணு புரிஞ்சுக்கிங்க, சுயமரியாதை இயக்கம்னு எழுதி தொடங்கினார்.
ம்.
தலைவராக இல்ல, வேறு நிர்வாகிகளோ எதுவுமே இல்லை.
ம்.
போர்க்களமாக அதன் கருத்துக்களை ஐயா சொல்ல ஆங்காங்கு அந்த சுயமரியாதையை போரிடுவதற்கு உருவாக்க தோழர்கள் அங்கே தொண்டாற்றினார்கள். அதே நேரத்தில் 1929 பிப்ரவரி மாதம் 17, 18 தான் நம்முடைய இப்ப இருக்குல்ல, நாளைக்கு நடக்க போதுல நம்முடைய தலைவர் அவர்கள் சென்று வருக இருக்கிறார்கள்.
ஆமா. செங்கல்பட்டு போகணுமா?
அந்த செங்கல்பட்டு மாநாட்டு இப்ப நடந்ததுல 1929 பிப்ரவரி 17, 18 செங்கல்பட்டுல தான் முதன் முறையாக WR சமுத்திர பாண்டியனாரை தலைவராக அறிவித்து, இரண்டாவது துணைத் தலைவராக சர் ஏ.டி. பன்னீர்செல்வத்தை அறிவித்து, அந்த துணைத் தலைவர்களே இரண்டாவது தலைவராக தன்னை அறிவித்துக் கொண்டார் பெரியார். உலகத்திலேயே இப்படி யாரையுமே பார்க்க முடியாது. அவருக்கு தேவை அந்த இயக்கம், அந்த கொள்கை, அதனுடைய சிறப்பு வெளிப்பட வேண்டும், எல்லாரும் நன்மை பெறணும் மனிதர்கள். அதனாலதான் அந்த நிர்வாகிகளை 29 பிப்ரவரி மாசம் அறிவிக்கிறார். அதுல கூட நீங்க பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு இருந்த இதுக்கு இன்னைக்கு போய் இந்த கரூரை பத்தியே பேசிட்டு இருந்தீங்க.
ம்.
அப்புறம் கரூர் இப்ப அதை தூக்கி போட்டு நம்ம இருக்கிறது நிலையை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுனால நான் சொல்ல வரேன். அன்னைக்கே நல்லா தெரிஞ்சுக்கிங்க, மிக சிறப்பாக திருச்சியில் இருந்து ட்ரெயின் வருது. 750 பேர் மதுரையிலிருந்து 750 பேர் தனி ரயிலிலே டிக்கெட் வாங்கி கொண்டு சுயமரியாதை இயக்க மாநாட்டிற்கு வந்தார்கள். அது வரலாற்று பதிவு. தனி ஸ்பெஷல் ட்ரெயின்ல WR பண்ணார் உடன் வருகிறார்கள். 750 தோழர்கள் அதுல வராங்க. அதை போல சென்னை சைதாப்பேட்டையிலிருந்து செங்கல்பட்டு வரைக்கும் வாகன ஊர்வலம் நடந்ததும் இப்படி நடைபெற்ற அந்த செங்கல்பட்டு அந்த மாநாட்டில் சுயமரியாதை இயக்க கருத்துக்கள் என்றால் எண்ணி பாருங்கள். கடவுளை மற மனிதனை நினை, அந்த ரெண்டே போதும். எதை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டாம். அவற்றை தூக்கி எறி. உன்னை அடிமைப்படுத்தி பார்ப்பன சக்திகள் உன்னை வெளியே தள்ளிய பொழுது நீ உழைக்க பிறந்தவன் சட்டை போடக்கூடாது, காலில் செருப்பு போடக்கூடாது, தோளில் துண்டு அணியக்கூடாது என்றெல்லாம் இருந்த அந்த கொடூரமான நிலைகளுக்கு கடவுள்களை துணைக்கு அழைத்தார்கள்.
கடவுளை மனிதனை நினை.
அந்த கடவுள்கள் ஏன் அதை தடுக்கவில்லை? ஏன் கேட்கல? உன் புள்ள படிக்கக்கூடாது, குலத்தொழில் செய்யணும்னு சொல்லும் பொழுது ஏன் அந்த சாமிகள் கடவுள்கள் சரஸ்வதி எல்லாம் எங்க போச்சு? இன்னைக்கு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க சில பேர். ஆனா நம்மளுடைய கேள்வி என்னன்னா, ஐயா ஏன் கடவுளை மறுத்தார், கடவுள் இல்லை என்றார்? ஏன் இந்த கடவுள்லாம் எங்க போச்சு? டேய் அவனும் தாண்டா படிப்பான், அவனுக்கு மட்டும் இல்லையாடா அறிவு அப்படின்னு கேட்கறதுக்கு வராத கடவுள் இல்லை.
ஐயா ஏன் கடவுள் இல்லை என்றார்?
அந்த நியாயத்தை உண்மையை உறுதியை பேசுற கடவுள் இல்லைன்னும் போது இல்லைன்னு சொல்லியாச்சு, முடிஞ்சு போச்சு. அதனால்தான் கடவுள் இல்லை என்ற கருத்தை பதிவு செய்கிறார். அவர் ஒன்னும் யோசிக்காம சிந்திக்காம இந்த கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லல. மிக தெளிவாக இந்த கேள்விகளை கட்டு மனிதனுக்காக, நம்முடைய திராவிட தமிழர்கள் தமிழச்சிகளுக்கு பிறந்த பிள்ளைகள் குட்டிகளினுடைய வாழ்விற்காக, வளத்திற்காக, நலத்திற்காக அதை கேட்டார். அவரு ஐயா கூலிதான். இவனுக்கு வச்சுருந்தாங்கல்ல
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன் சொல்றேன்ப்பா. லாஸ்ட் பெட்டிஷன் எல்லாமே சாங் ஆடுறதுக்கு சீக்கிரம் பாஸ் பண்ணிடுற மாதிரி ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு.
MBBS doctor படிக்கணும்னா சமஸ்கிருதத்துல பாஸ் பண்ணணும்னா ஐயா கேட்டாரு, சமஸ்கிருதத்துக்கும் மருத்துவ படிப்புக்கும் என்னடா சம்பந்தம்னாரு. அப்பதான் சொன்னார், உன்னுடைய பிள்ளைகள் வெள்ளக்கோட்டு போட்டு உள்ள உக்காந்துக்கிட்டு ஊசி போடுவான், எழுதுவான்.
நான் சொல்றேன், டைரக்டர் கிட்ட சொல்றேன், சாங் தேவைப்பட்டா சொல்றேன்.
ஆனா எங்க வீட்டு பிள்ளைகள் வெளியில நின்னுகிட்டு சீட்டு எழுதி உள்ள ஆளை அனுப்புற வேலையை பார்க்கணுமா?
அடுத்து இருக்கிற படங்கள் கொஞ்சம் பண்ணிவிடுங்க. ஏதாவது
உள்ள வந்து வெளியில நிக்கிறதுக்கு அதுல கூட வந்து இந்த சாதி இங்க, இந்த சாதி இங்க, இந்த சாதி இங்கன்னு போட மாட்டானா? இதையெல்லாம் நாங்க தடுக்கிறோம், எங்க பிள்ளைகளை படிக்க விடுறான்னாரு. அப்ப என்ன சொன்னானுங்க தெரியுமா? MBBS படிக்க வேண்டும் என்றால் தனி அறிவு வேணும், அது அறிவு உங்களுக்கு கிடையாது, பார்ப்பனர்களுக்குத்தான் உண்டு என்று பதில் சொன்னார்கள். எங்க பிள்ளைகளை படிக்க வைத்து பார், பிறகு தெரிகின்ற அறிவுன்னாரு. பனகலரசர் அவர்கள் நீதி கட்சி ஆட்சியில முதல்வராக இருக்கின்ற போது ஐயாவின் கொள்கையை ஏற்று, கருத்தை ஏற்று சமஸ்கிருதத்தை நீக்கிட்டு யார் வேண்டுமென்றாலும் MBBS படிக்கலாம், தகுதி உள்ளவர்கள், அதற்கான படிப்பு தகுதி இருக்கும் படிக்கலாம்னாரு.
படிக்க வைப்பது ஓகே, தனி அறிவு வேண்டும்.
அப்ப கொண்டு வந்தது. இன்னைக்கு உலகம் முழுவதும் நம்ம பிள்ளைகள் மிக உயர்ந்த மருத்துவர்களாக இருப்பதால் தந்தை பெரியார் வெற்றி பெறுகிறார். தந்தை பெரியாரின் கருத்து, எங்க பிள்ளைகளை படிக்க விடுறா பாருடா பரன்னார்ல, அங்கேயே சுயமரியாதை இயக்கம் வெற்றி பெறுகிறது. RSS கூட்டம் உடைந்து தூளாகிறது. உலகம் முழுவதும் விஞ்ஞானிகளாகவே நம்ம ஆளுங்க இருக்காங்க. நம்ம பிள்ளைகள் எல்லா இடத்திலும் உயர்கல்வியில உயர்ந்திருக்கார்கள். ஆகவேதான் சொல்லுகிறோம், ஐயாவினுடைய சுயமரியாதை இயக்கம் வெற்றி பெற்றது.
உடைந்து தூளாகிறது.
இன்றைக்கு ஒரு குறிப்பாக நீங்க அதை சொல்லணும்னு நினைச்சா, பிரைம் மினிஸ்டராக இருக்கிற மிஸ்டர் நரேந்திர modi விடுதலை நாள் விழாவில், இந்த விடுதலை நாள்ன்றாங்கல்ல, நான் அதை கூட வந்து விடுதலை நாள் தான் சொல்றது, இப்படி இந்த இதுன்னெல்லாம் சொல்றது கிடையாது. இந்த சுதந்திரம் கிதந்திரம் எல்லாம் சொல்றது கிடையாது. எப்பயுமே விடுதலை நாள். ஏன் சுதந்திரம் கிடையாதுன்னா ஒண்ணும் இல்லை, ஐயா தான் சொன்னார். ஐயா என்ன சொன்னார்? மண்ணுக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது, மனிதனுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். ஏன்னா சில பேர் கேட்பான், பெரியார் கூட தான் சொன்னார்.
மண்ணுக்கு விடுதலை, மனிதனுக்கு.
ஐயா அர்த்தத்தோட சொன்னார், ஐயா மண்ணுக்கு விடுதலை கொடுத்துட்டான், மனிதனுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும், அதுதான் முழுமையான விடுதலை நாள் என்று தந்தை பெரியார் பறைசாற்றினார். ஆனா RSS காரன் இன்னைக்கு போய் modi அப்படியேமோ விடுதலை போராட்டத்திலே இருந்தா மாதிரி.
இப்போ சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்ததன் நோக்கம் இந்த மனிதர்கள் சுயமரியாதையோட வாழணும் என்பதற்காக. அப்ப இங்க இருந்த ஏற்றத்தாழ்வுகள், டீ கடை பஸ்ல கூட எல்லா சாதிக்காரங்களும் போக முடியாது அப்பெல்லாம். அதனால வந்துட்டு அரசாங்கம் வந்து எல்லா சாதிக்காரங்களையும் யார் கூட்டிட்டு போறீங்களோ அவங்களுக்கு தான் உங்களுக்கு வந்து உரிமை கொடுப்போம் அப்படின்ட்டு ஒரு சட்டம்லாம் கூட போட்டாங்க. அது நீதி கட்சி ஆட்சியில கொண்டு வந்தாங்க.
108.
இந்த மாதிரி ஒரு சுயமரியாதைக்காக துவங்கப்பட்டதுதான் இது சுயமரியாதை இயக்கம், மனிதர்களுடைய சுயமரியாதைக்காக. ஆனா அடுத்தது RSS எடுத்துக்கிட்டா அவங்க என்ன நோக்கத்துக்காக அந்த இயக்கம் துவங்கப்பட்டது?
விஜயன் விஜயன் எந்த ADMK ஏடிஎம்ங்களா?
RSS ஓட நோக்கம் என்ன?
RSS தோற்றம் என்பதே எதற்காக தோற்றினார்கள் என்பதே பார்ப்பனியத்தை வாழ வைக்க. இந்த நாட்டில கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுமை ஆதிக்க சக்தியாக இருக்கிறவர்களுடைய ஆட்டம் குறைந்து கொண்டு வருவதை நிறுத்திவிட்டு மீண்டும் ஒரு பெரிய அமைப்பாக எல்லாரும் சேர்ந்து அவங்க ஒரு கருத்தை சொல்லுவாங்க.
அந்த இயக்கம் துவங்கும் போது அப்ப வந்து பார்ப்பனியம் தான் வந்து அப்ப வந்து ஆண்டுட்டு இருந்தது. அவங்கதான் வந்து மெஜாரிட்டியா இருந்தாங்க எல்லா துறையிலுமே. அப்படி இருந்தும் அவங்களுக்கு ஏன் அந்த தேவை வந்தது? பார்ப்பனியத்துக்காக வேண்டி அவங்க இந்த இயக்கம் ஆரம்பிச்சாங்க.
எல்லா வகையிலேயுமே எந்த விதத்திலும் யாராலும் அசைக்க முடியாத ஆளுமையோடு இருந்தார்கள். ஆனால் அவர்களே ஓரளவுக்கு கொஞ்சம் ஆட்டம் எங்க பார்த்தாங்கன்னா, நம்முடைய திராவிட இயக்கம், நம்முடைய தென்னக திராவிட நாட்டு பகுதி, இந்த பகுதிகளில் நீதி கட்சி போன்ற கட்சிகளினுடைய ஆட்சி, பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் அப்படின்ற பேர்களெல்லாம் வெளிவந்ததற்கு பிறகு யோசனை தொடங்கியது. அந்த யோசனை தொடங்குதுன்னா இதெல்லாம் வளர்ந்து வருகின்ற பொழுது, ஏன் இன்னும் கேட்டா வடநாட்டிலேயே வட மாநிலங்களிலேயே ஐயாவினுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டவர்களாகும். ஏன் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களே கூட ஒரு பகுத்தறிவாளராக சிந்தனையாளராக வருகின்ற அறிவியல் சிந்தனையாளராக வருவதையும் அவர்கள் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில தான் அவங்க எல்லாம் ஒன்றுபட்டு இந்த RSS என்ற ஒன்றை தொடங்க வேண்டும் என்று யார் தொடங்குனது தெரியுமில்ல?
நேரு வந்து பகுத்தறிவு சிந்தனையாளரா வந்தது வந்து 47க்கு பிறகுதான், சுதந்திர இந்தியா வந்து விடுதலை பெற்றதுக்கு பிறகுதான். ஆனால் அதுக்கு முன்னாடியே 25லயே ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய கோஷம் ஆரம்பிக்கும் போது இந்துக்களே ஒன்று கூடுங்கள் என்பதுதான் அவங்களுடைய கோஷமாக இருந்தது. இந்துக்களை ஒன்று திரட்டணும் என்பதுதான் சாவர்கர் ஆரம்பிச்சாருங்களா அந்த இயக்கத்தை.
இப்ப ஒண்ணு இல்லம்மா, ஹேம பிரசாத் முகர்ஜி அப்படின்ற ஒரு காங்கிரஸ்காரர் ஒருத்தர் தான், பழைய அன்னைக்கு இருந்த ஒரு காங்கிரஸ்காரர் ஒருத்தர் தான் இந்த பின்னால் ஆனவர் ஜனசங்கம் என்ற ஒரு அமைப்புக்கெல்லாம் தலைவரானார்.
ஆஹ்
ஜனசங்கம்லாம் தோற்றனானுங்க. அதாவது RSS அரசியல் அமைப்புகள் கொண்டு வருகிற ஜனசங்கம்.
ம்.
இவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உயர் வகுப்பார், முன்னேறிய வகுப்பார்.
ம்.
அன்னைக்கு சுயராஜ்யம் வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் அப்படின்னும் பொழுது இந்த RSS காரர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தவர்கள் மத ரீதியாக ஒரு ஒரு இடத்திலும் இந்த கோயில், அந்த குளம், அந்த இடம், இந்த இடம் என்கின்ற பொழுது பார்ப்பனர்கள் தான் உயர்கல்வி, பார்ப்பனர்கள் தான் அதிகாரிகள், எல்லா விதத்திலும் ஆளுமையாக நீதித்துறை உட்பட எல்லாத்தையும் கையில வச்சிருந்தாங்க. அதனால்தான் சேர குலதேவியை உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, ஐயா அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரான உடனே போய் பார்க்கிறார்.
ம்.
இந்த புறம் இவங்க உட்காரணும், அந்த புறம் அவங்க உட்காரணும், இந்த புறம் அவங்க உட்காரணும், இவனுக்கு இங்க சாப்பாடு, அவனுக்கு அங்க சாப்பாடு. இதே நேர்ல பார்த்தவர் கொடூரமாக, நீ இன்னும் கூட RSS தெரிஞ்சுக்கணும்னா அங்கு வேலை பார்த்தவர்களே RSS தான், RSS சேர்ந்த பார்ப்பனர்கள் தான். ஒரு குழந்தைய பைசங்களை கண்டிக்கிறதுக்காக அடிக்கிறதுக்கு வச்சிருந்த கழி இருக்குல்ல, அந்த கழி கூட இவனுக்கு வேற அவனுக்கு வேற. ஏன்னா இவனை அடிச்சது அவனுக்கு தொட்டான்னா தீட்டாயிடுமா. இப்படி தீட்டு தீட்டு என்று சொல்லி இவர்கள் தீட்டிய இந்த அத்தனை கொடுமைகளையும் உடைத்து தூளாக்குவதற்கு தான் தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கம். அவர் வந்து நீதி கட்சியினுடைய தலைவராக அவரையே அழைத்து அவருக்கு ஐயா கிட்ட கொடுக்கிறாங்க. ஐயா அவர்கள் அந்த கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது அங்கே கூட சில இடங்களில் இவர்களுடைய ஆளுமையில் இருக்கிற பார்ப்பனர்களுடைய உள்ளீடுகள் இருப்பது சில இடங்கள்ல அவங்களுடைய திருமணங்கள் மற்றவர்கள்லாம் சுயமரியாதை திருமணங்கள்லாம் அப்ப கிடையாது, செஞ்சுட்டு இல்லை, ஐயா செஞ்சார். அதற்கு பிறகுதான் 1944 அறிஞர் அண்ணாவின் பெயரிலேயே தந்தை பெரியார் அவர்களே எழுதிய தீர்மானம் தான் அண்ணாதுரை தீர்மானம். அதற்கு திராவிடர் கழகம் பிறக்கிறது.
அண்ணாதுரை.
எதுக்கு இதை சொல்றோம்னா, சுயமரியாதை இயக்க வரலாற்றை நீங்கள் பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா மிக மிக அருமையாக அற்புதமாக போர்க்களங்களை செஞ்சு 38ல ராஜாஜி ராஜகோபாலாச்சாரி கொண்டு வந்த அந்த இந்தியில கூட என்ன சொல்லுவாரு, நாங்க சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிறோம், முதலில் இந்தியை படியுங்கள். லயோலா காலேஜில் பேசினாரு ராஜகோபாலாச்சாரி. இதெல்லாம் நம்ம மறந்துட முடியாது. ஆக வரலாற்று குறிப்புகளின் அடிப்படையில் சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு என்பதுல நாம நினைச்சு பெருமைப்படும் பொழுது modiயின் பேச்சு விடுதலை நாள்ல பேசலாமா நீ?
இல்ல, இன்னைக்கு கூட 2 நாளைக்கு முன்னாடி பேசினாரு இல்லைங்கன்னா, சுயமரியாதை இயக்கம் இது RSS நூற்றாண்டு நிறைவு விழாவுல இந்துக்கள் எல்லாரும் சமத்துவத்தை எல்லாரும் ஒண்ணு சமத்துவமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசினாரு நூற்றாண்டு விழாவுல. அதுக்கு என்ன அர்த்தம்? இந்துக்களை மட்டும் சொல்றாரா இல்ல மத்த மதத்தை சொல்றாரா? அதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னா, ஒண்ணு அடிப்படையில் கடமை,
அது RSS வலியுறுத்துதுன்னு சொல்றாரு. RSS வந்து இந்துக்கள் அனைவரும் சமம்னு வலியுறுத்துதுன்னு சொல்றாரு.
அதாவது கடமை என்பது வேறு, கடமைக்காக செய்வது என்பது வேறு. கடமை செய்கிறது நம்முடைய சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார். கடமைக்காக நடிப்பது நரேந்திர modi போன்ற வேஷதாரிகளினுடைய பாரதிய ஜனதா. 1991 வரைக்கும் இந்திய நாட்டினுடைய இன்றைக்கு பறந்து கொண்டிருக்கிற அந்த நாட்டு கொடியை அவர்கள் ஏற்றுக்கொள்ளல. அதை ஞாபகம் வச்சுக்கணும். 1947 ஆகஸ்ட் 15 செங்கோட்டையில நேரு கொடியேற்றுகிறார். இவர்கள் நாக்பூர்ல இருந்துகிட்டு இவர்கள் ஒரு 200 பேர் RSS அந்த சீருடையை அணிஞ்சுக்கிட்டு சொஸ்தி சின்ன கொடியை ஏத்துறானுங்க 47ல. நாங்கள் அந்த கொடியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிறார்கள். சாவர்கருடைய கடிதத்திலேயே இன்னைக்கு இருக்கு, அதெல்லாம் இவனுங்க மறுக்க முடியாது. modiலாம் அதை சேர்ந்தவங்க தான். சாவர்கருடைய கடிதத்திலேயே குறிப்பிடுகிறார், நான் வெளியிலே வந்தால் அரசை எதிர்த்து, உங்கள் அரசாங்கத்தை எதிர்த்து போரிட மாட்டோம், போராட்டம் செய்ய மாட்டோம், நாங்கள் எங்கள் சமய வேலையை பார்ப்போம், உங்களுடைய ஆட்சிக்கு துணையாக இருப்போம். எழுதியிருக்கிறது சாவர்கர். அந்த சாவர்கரை தூக்கி வச்சுக்கிட்டு தியாகின்னு பேசுற நரேந்திர modi. அப்ப எந்த அளவிற்கு இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் இழிவாக கேவலமாக அந்த நினைக்கிறான் பாருங்க. எதுக்காக இதையெல்லாம் சொல்றோம்னா, இவர்கள் விடுதலைக்கு பங்கேற்றதே கிடையாது. இன்னும் RSS வந்து விடுதலை நாள் விழாவில் பேசுறதை இந்தியா முழுவதும் எதிர்த்தது. அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக பேசுற பிரைம் மினிஸ்டர் நாங்க. இதை விட இன்னொரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, மோடியினுடைய செயல்கள் ஒவ்வொன்றும், modi வந்து ஸ்ட்ராங்கான RSS. அந்த RSSல அமித்ஷாவும் modi ஒண்ணாங்க. நான் இப்ப கேட்கிறேன், RSS வந்து 3 முறை தடை செய்யப்பட்டது. உத்தமர் காந்தியடிகள் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்கள் என்று இவர்களால் சொல்லப்படுகின்றவர்களுக்கும் சண்டை மோதல் வரக்கூடாது என்று சமரசம் பேசி அவர்கள் ஒற்றுமையை உருவாக்கி அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார் என்பதற்காக உத்தமர் காந்தியடிகளை, மகாத்மாலாம் நமக்கு வேணாம், ஆத்மாவே கிடையாது, அப்புறம் அதுல என்ன மகா வந்து குகா ஒண்ணு அத்தி போட்டு. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னது உத்தமர் காந்தியடிகள். அந்த உத்தமர் காந்தியடிகள் அவரை சுட்டு கொன்றார்கள். சுட்டு கொன்ற கோட்சே RSS. அவரை வழி RSS மேல விழக்கூடாதுன்னு இந்த modi யும் இந்த அமித்ஷா போன்ற ஆட்கள் அப்ப என்ன சொன்னாங்க, அதெல்லாம் கோட்சே RSS இல்லைங்கன்னு பொய்ய விட்டானுங்க. ஆனா கோட்சேவுடைய தம்பி மிகப்பெரிய அளவிற்கு ஆதாரத்தோடு அன்னைக்கு தெரிவித்தது, எங்க அண்ணா RSS தான், RSSல இருந்துதான் இந்த திட்டங்கள் தீட்டப்பட்டதுன்னே வெளிப்படையாக பேட்டி கொடுத்தார். அப்படிப்பட்ட RSS காந்தியையும் தீர்த்தார்கள். அதுக்கு பிறகு தொடர்ந்து அவர்கள் வருகின்ற அவர்களுடைய வழியில பார்த்தீங்கன்னா பாபர் மசூதி இடிப்பு வரையில் எல்லாமே RSS உடைய செயல்களை modi ஆதரிச்சு செஞ்சுட்டு வர்றார். அதுல ரத்தம் தான், படுகொலைகள் தான், எங்க பார்த்தாலும் நாசம் தான். இதை செய்து கொண்டிருக்கிற இந்த RSS ஐ முழுவதுமாக ஏற்றுக்கொண்டிருக்கிற நரேந்திர modi விடுதலை நாள் விழாவில போய் RSS பத்தி பேசுறாரு. விடுதலைக்கும் உனக்கு என்ன தொடர்பு, என்ன சம்பந்தம்? ஒண்ணுமே கிடையாது. போரிட்ட காந்தியையும் சுட்டுவிட்ட, அதற்காக போரிட்ட பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களையும் இழிவாக அவர்களை பற்றி எவ்வளவு தரக்குறைவாக பிரச்சாரம் பண்ணணுமோ பண்ணிட்ட. ஆனால் அவர்களெல்லாம் ஒரு முடிவெடுத்துதான் அடக்கி வச்சிருந்தாங்க. நான் குறிப்பிட விரும்புகிறேன், காந்தியை சுட்ட உடனே RSS தடை பண்ணியாச்சு.
காந்தியவே கொன்னுட்டு பிறகு என்ன?
அதை போல RSS மிசா காலத்திலும் தடை செய்யப்பட்டது. மிசா வந்த நேரத்துல அங்கதான் ஒரு கவனம் இருக்கணும். நம்முடைய திராவிட பேரியக்கமான திராவிட முன்னேற்ற கழகம், நீங்க கேக்குறீங்களே சுயமரியாதை இயக்கத்தினுடைய அரசியல் வடிவம் நம்ம திமுக, நம்ம தலைவர் அண்ணன் தளபதி.
ஆமா.
அதனால்தான் நாளைக்கு கூட அந்த மாநாட்டிற்கு அண்ணன் தளபதி மகிழ்வாக தலை நிமிர்வோடு போகிறார் சுயமரியாதை வீரனாக. எதுக்காக இதை குறிப்பிடுறோம்னா, எமர்ஜென்சி அறிவித்தாங்க, அதை எதிர்க்கிறோம். நம்முடைய முதலமைச்சர் திருமணமாகி 3 மாதத்தில் கைது செய்கிறார்கள். எழுதி கொடுத்து விட்டால் விடுதலை என்கிறார்கள். எழுதி கொடுப்பதை விட உயிரை விட்டால் விடுவோமே தவிர எங்கள் கொள்கையை விட மாட்டோம் என்று லட்சியவாதியாக ஓராண்டு காலம் பல பழிகளையும் பல வேதனைகளையும் அடிகளையும் சுமந்து கொண்டு சிறையில் இருந்தது உலகத்துக்கு தெரியும். இதை எதுக்கு இங்க குறிப்பிடணும்னா, RSS இன்றைக்கு தடை செய்யப்பட்டது. அந்த RSS தீவிர தொண்டனாக இருந்தது நரேந்திர மோடியும் அமித்ஷாவும். ஏன் சிறைக்கு போனீங்க? தேடினாங்கல்ல, தலைமறைவு வாழ்க்கை வாழ்வதற்காக எங்கேயோ வேஷத்தை போட்டுக்கிட்டு ஓடி காட்டிலையும் மேட்டிலையும் மறைஞ்சு கிடந்து தின்னுகிட்டு வாழ்ந்த கூட்டம் தான் இந்த நரேந்திர modi. அன்னைக்கு ஜெயிலுக்கு போறதுக்கு பயந்து நடுங்கி போய் ஓடிட்டார். இப்படி ஓடி போன நீ ஓடாமல் இன்றைக்கும் கொள்கை முழக்கமிட்ட எங்க தலைவரை நீ பேசலாமா? திமுகவை பேசலாமா? ஆக சுயமரியாதை இயக்கம் இந்த RSS என்பதற்கு இப்படிப்பட்ட பல புதிய தொடர்புகளையும் நம்ம நினைச்சு பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இன்றைக்கும் சொல்றோம், சுயமரியாதை இயக்கம் என்பது என்றைக்கும் திராவிட திருநாட்டில் இருக்கிறது. இந்த திராவிட நாட்டினுடைய இந்த சுயமரியாதை இயக்கமும் பக்கத்தில் இருக்க கேரளாவாக இருக்கட்டும், இன்னும் ஆந்திரா, கர்நாடகா போன்ற இடங்களிலும் கூட ஓரளவிற்கு RSS ஐ விடாமல் தடுத்து நிற்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறது என்பதையும் நாம புரிஞ்சுக்கணும். இப்ப சில இடத்துல நுழையலாம், ஆனாலும் கூட தமிழ்நாடு கேரளாலாம் அதை தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்குன்னா தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்திற்கு அடிப்படை கொள்கைகள், நிர்வாகத்தினுடைய சிறப்புகள்.
மகிழ்ச்சிங்கண்ணா, நன்றி, வணக்கங்க.